ஏப்பா அவருக்கு தான் மக்களை சந்திக்கிறது, மக்கள் கிட்ட போகிறதுனாலே அலர்ஜின்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதா? எத்தனை இடங்களில் பார்க்குறீங்க, பார்த்தாலும் கொஞ்சம் கூட புத்தி வராதா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, விஜய்னா வந்து கார் விண்டோவை ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் கை காமிச்சிட்டே வந்திருக்காரு. திடீர்னு ஒரு சில ரசிகர்கள் அவரை நோக்கி வந்ததுனால இவர் டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா கார் விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டார். அப்புறம் அந்த ரசிகர்கள் கண்ணாடியை தட்டு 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 தட்டுன்னு தட்டிட்டு கிடக்குறாங்க. ஆனால் இவர் பாட்டுக்கு க்ளோஸ் பண்ணிட்டே போயிட்டார். அது ஏன் அந்த கொஞ்ச நேரம் மட்டும் அப்படி கையை காமிக்கணும்? அதுக்கு முதல்ல மூடிட்டு போக வேண்டியதானே விண்டோவை. பல இடங்களில் விஜய் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாரு. அதாவது அவர் பஸ்ஸில் போகும்போதாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி காரில் போகும்போதாக இருக்கட்டும், ரசிகர்கள் நெருங்கி வந்துட்டாங்கனாலே அவர் வந்து விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுறாரு. மற்ற இடங்கள்லையும் ரசிகர்கள் அவரை நெருங்க முடியாத அளவுக்கு தான் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பவுன்சர்ஸ் இருப்பாங்க, கூடவே கிரில்லுக்கெலாம் க்ரீஸ் தடவிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. ஆனால் இதை வந்து ரசிகர்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. விஜய்னா வந்து நம்மளை நெருங்க விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத அவங்க எப்போ தெரிஞ்சுக்குவாங்களோ தெரியல.